Hi guys, welcome to my channel. பாருங்கள், இப்போ மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த வருஷத்துக்கான மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நான் வந்து துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தேன். பாதி துணி தான் துவைச்சேன், மீதி துணி அப்படியே தான் இருக்குது. மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா சென்னையில் வந்து ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக மழை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கே வந்து பார்த்திங்கனாக்கா ஆரஞ்சு அலர்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இதையெல்லாம் மீறி தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கடை வேலையெல்லாம் பார்த்தாகணும், கடையும் வந்து நம்ம போட்டாகணும். மழை டைமில் வந்து பார்த்திங்கனாக்கா சேல்ஸ் வந்து அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. ஏன்னா மழை பெய்யும்போது மக்கள் எல்லாருமே சீக்கிரமாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடணும் அப்படி தான் நினைப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லா வியாபாரிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையால் வந்து கொஞ்சம் வந்து வருமானம் கம்மியாக தான் இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வந்து கம்மியாக தான் இருக்குது. எதனால அப்படின்னு பார்த்திங்கனாக்கா நிறைய கடைகள் வந்து அதிகமாகிடுச்சுங்க. எங்கே பார்த்தாலும் கடைகள், எல்லாருமே வந்து ஃபுட் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா வியாபாரம் வந்து ரொம்ப டல்லாக தான் ஆயிடுச்சு. இருந்தாலும் அதையும் மீறி தான் எல்லாருமே வந்து உழைச்சாகணும், சம்பாதிக்கணும், அவங்கவுங்க குடும்பத்துக்கு சம்பாதிச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக கடை போட்டுட்ருக்காங்க. அவங்கவுங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அந்த பிஸ்னஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஒரு மாதத்துக்கு சென்னை மிதக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.